கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து வைக்கிற மாடு மணக்கரை மணக்கரை மணக்கரை. முதலாவதாக மணக்கரை, இரண்டாவதாக மரியாதை முருகனா வல்லநாடு முருகனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு செலவாய்புரம் 1 இல்ல 2 14 வரியா வேண்மதுவா.
ஆ, அப்படியே ஆடு. அப்படியே போய்க்க ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மணக்கரை முத்தூர் கருப்பு சாமிதனா வேண்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் முத்தூர் கருப்பு சாமிதனா. ஓட்டி வருகின்ற சாதி மருகாத்தலை முருகேசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மணக்கரையா முத்தூரா? மணக்கரையா முத்தூரா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மருகாத்தலை முருகேசனா வல்லநாடு முருகனா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வல்லநாடு முருகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முத்துவார். மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு இருளாட்டி தேவர் ராயல் மொபைல். அட இருங்க, எழுதி இருக்கிறது முருளா இருளாட்டி தேவர் மட்டும் ராயல் மொபைல் தான் எழுதி இருக்கு. சும்மா குழப்பாதிய. முருகேசன் ஓட்டுறதானே, வல்லநாடு முருகன் ஓட்டுறதா? வல்லநாடு முருகன் ஓட்டுறது முத்தூர் கருப்பசாமி துணை. ஆமா, திருநெல்வேலி மாவட்டம் முத்தூர். வேண்மதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது திருநெல்வேலி மாவட்டம் முத்தூர் கருப்பசாமி. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு
போய்க்க போய்க்க.
இருளாட்டி தேவரா புள்ளையோ கட்டியா கயத்தார் எஸ்பி ஹோட்டலா கம்பம் பேராணி சூர்யா பால் பண்ணையா?
ஒரு நல்ல இடமா போட்டு ஒதுக்கிக்க ப்ரோ.
கடுமையான போராட்டம். கம்பம் இரண்டாவது வந்து மாடு தேனி மாவட்டம். இரண்டாவது பெறுவதற்கு கயத்தாரா எரசையா? கடுமையான போராட்டம். சாமியாத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முத்தூர், இரண்டாவது வந்து தேனி மாவட்டம், மூன்றாவது வந்து மருகாத்தலை முருகேசன். கடுமையான போராட்டம். அப்ப வீடியோ காரர், இந்த பச்சை சட்டை வீடியோ காரர். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பேராணி சூர்யா.
முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்டம் கம்பம்
இந்த மாதிரி லைட்டாக காமிச்சிட்டு முன்னாடி போ.
இரண்டாவதா திருநெல்வேலி மாவட்டம் முத்தூர் கருப்ப சாமிதுனாய்.
ஆ போய்க்க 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 போய்க்க.
மூன்றாவதா திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் கம்பா
அந்த சைடு அந்த சைடு.
திருவலிங்கபுரம் மணி பாண்டியன். நான்காவது அமைச்சர் மருவாச்சலை முருகேசா. இருளாட்சி தேவா ராயல் மொபைல் நான்காவதா.
இந்த மாட்டுக்கு பின்னாடி போயிருங்க. இந்த நான் எடுத்துகிட்டு இருக்கேன்ல, இந்த மாட்டுக்கு பின்னாடி போயிருங்க.
14 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியா.
அப்படியே விட்டுட்டு அவங்களுக்கு பின்னாடி மாடு வருதானா?
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் தேவாரி சூர்யா அமல் பண்ணார்.
இந்த மாதிரி
இரண்டாவது அமைச்சர் திருநெல்வேலி மாவட்டம் முத்தூர் கருப்ப சாமிதுனாய். மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் மணி பாண்டியார் இருளிங்கபுரம்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க, வச்சே போங்க, வச்சே போங்க. பின்னாடி வீடியோ பின்னாடி அங்கே கருப்பு ஒன்று வருது பாருங்க, அதை எடுத்துகிட்டு போங்க.
நான்காவது அமைச்சர் நாயர் மொபைல் மனகர் இரண்டு தேவா.
மாட்டை விடுங்க விடுங்க.
14 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியா.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி உருளாட்சி தேவர் மரியாதை முருகேசன்.
மாட்டை முன்னாடி போயிருங்க, போயிருங்க. ஆறு நீங்க தள்ளி வந்துருங்க. எத்தனை வண்டி?
போ போ போங்க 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 முன்னாடி. வீடியோ வச்சுக்கோங்க. நாடு தெளிவு.
இரண்டாவது பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் சூர்யா பார்த்தாரா? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சிவலிங்கபுரம் மணி பாண்டியன் கூடலூர் வன ராஜா ஓட்டி வருந்த சாமி சங்கமால்புரம் சுனிலா.
போய்க்கலாம்.
இரண்டாவது தேனி மாவட்டம் கம்பம் சூர்யா பாண்டியன் மூன்று வடிகள் தனியாக.
போய்க்க ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு சங்கமால்புரம் செல்வமா, கம்பம் சூர்யாவா, மரியாத்தலை முருகேசனா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடத்தூர் சிவலிங்கபுரம் மணி பாண்டியன் மன ராஜ்யத்தை கொடுத்துக்கலாமடா. இரண்டாவது தேனி மாவட்டம் கம்பம் சூர்யா பால்பட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு எட்டயபுரத்தை சேர்ந்த உருளாட்டி தேவர் ராயல் மாமா முருகேசா. இதுக்கு தண்ணியை ஊட்டிக்கிட்டே இருக்காரு. யார் அவ? 14 விடைகளிலே 3 ஓடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சக்கமால்புரம் செல்வமா, கம்பம் சூர்யாவா, மரியாத்தலை முருகேசனா?
போகலாம் போகலாம் போகலாம். போய்க்கலாம்
நான்காவதாக முன்னிலை திருநெல்வேலி மாவட்டம் மத்தூர் கருப்ப சாமிதனார். 14 வெடிகளிலே 3 வெடிகள் கடுமையான போராட்டம். விடுதி கேட்பார். முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் சிவலிங்கபுரம் மணி பாண்டியா கூடலூரை சேர்ந்த வன ராஜாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் சூர்யா பால்பட்டாய்.
போய்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் மத்தூர் கருப்பு சாமி துணை வல்லநாடு முருகா. அப்ப இந்த ஊதா சட்டை வாங்க போ, அதுக்காக உங்களுக்கு என்ன கிராஸ் பண்ணி வரி அந்த மாடு வந்து ஊடால அடிச்சுச்சுன்னா என்ன பண்றது? சாமி ஓ முருகா ஓ முருகா முத்தையா முருகா.
போகலாம் போகலாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் சிவலிங்கபுரத்தை சேர்ந்த மணி பாண்டியார் கூடலூர் வண்ண ராஜ்யகுமார் முதலாவதாக. இரண்டாவதா தேனி மாவட்டம் கம்பம் சூர்யா பால்பட்டார். மூன்றாவது உமிழ்குமார் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் இருளாண்டி தேவர் ராயல் பாபா. நான்காவதா திருநெல்வேலி மாவட்டம் மத்தூரை சேர்ந்த கருப்பசாமி தனார்.
இப்படி கிடா இருக்கா? அப்ப வச்சு சாமி கும்பிடலாம், சாப்பிடலாம். முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செக்கமார்புரம் செல்வா. வெள்ளாட்டை கிடாயை பெறுவதற்கு செக்கமார்புரம் செல்வா. வெடிப்பு கோனே, வெடிப்பு கோனே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம்.
இதை விடு ப்ரோ, இதை விடு விடு விடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கண்ணா சூர்யாபால் மேட்டா.
அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்க போய்க்க போய்க்க
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வெள்ளாட்டை செல்வார் ராஜகுமார்.
போய்க்க போய்க்க போய்க்க
நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் முத்தூர் கருப்பை சாமிதுரார். 14 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. இந்த முதமாட்டு பின்னாடி வர விளக்கிட்டேன். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்டம்
போய்க்க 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 போய்க்க. அந்த சைடு வச்சுக்க. அந்த
கூடலூர் மன்னர் ராஜோட்டை மறுப்பு
மாறுதியா நம்மளை பார்த்தே மாறு.
ஓட்டி வருகிற சாரதி சங்கமால்புரம் செல்வா. இரண்டாவதா தேனி மாவட்டம் கம்பத்தை சேர்ந்த சூர்யா பால்பட்டார். மூன்றாவதா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தை சேர்ந்த தள்ளி போயினே, தள்ளி போயினே. மூன்றாவதா எட்டயபுரத்தை சேர்ந்த எல்லா
எதுக்கு மேலே நேராக போயிருங்க, பார்த்துக்கலாம். ஆ
முடிக்காத வெளியே வைக்க பார்த்து வெளியே பார்த்து.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ. ரிசல்ட் மாறப்போகுது.
முதல் பரிசு தேனி மாவட்டம் கூடலூர், தூத்துக்குடி மாவட்டம்.
அதான் போய்க்க போய்க்க. ஓகே.